To all friends, இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்ல நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஹாட் ஸ்டார் அண்ட் ஃப்ராக் மாடலில் வரக்கூடிய எக்ஸல் கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காம தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செம ப்ரீமியமான குவாலிட்டி, ஓவர்லாக்கிங்கோட வரக்கூடிய கலெக்ஷன், 300 அபோவ் ஜிஎஸ்எம்ல இருக்கக்கூடிய பியூர் ரஜ்வாடி காட்டன், ஓகேங்களா? மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நம்மளோட டிசைன் நீங்கள் வர எங்கேயுமே பை பண்ணிக்க முடியாதுயா. செம சூப்பரான குவாலிட்டி, ஜஸ்ட் 250 ருபீஸில் கொடுக்குறோம். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கலாம்னா தாராளமாக எடுக்கலாம். 40 ருபீஸ் ஷிப்பிங் வரும். மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம், ஓகேங்களா? வாங்க கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது hot star collections in XL. எக்ஸல்ல ஹாட் ஸ்டார் நம்ம கொண்டு வந்ததில்லை. செம்ம ப்ரீமியமாக இருக்கும். லுக் எல்லாமே பக்கா லுக்கில் ரொம்ப அழகான டிசைன்ஸோட வரும். செஸ்ட் சைஸ் 46 இன்ச்சஸும் ஹைட் 56 இன்ச்சஸும் இருக்கும். தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பரான குவாலிட்டி. வித் 7 இன்ச்சஸ் இவ்வளோ அழகான ப்ரீமியமான பீட்ஸ் அண்டு ஸ்டோன் ஒர்க் வச்சு நீங்கள் எங்கேயுமே பை பண்ணிக்க முடியாது. இந்த பீட்ஸ் எல்லாமே ஸ்டிச்சுடு. நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் ஒன்றுமே ஆகாது. ரொம்ப ரொம்ப அழகான ஒர்க் நைட்டி, ஓகேங்களாயா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 250. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு பீட்ஸ் அண்ட் ஸ்டோன் ஒர்க்கோட கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். செம்ம சூப்பராக இருக்கும். குவாலிட்டி எல்லாமே பக்கா குவாலிட்டி. செம்ம நீட்டான ஒரு லுக்கில் ரொம்ப ரொம்ப அழகான டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். வித்து ஜிப்பு, சிப்பு இருக்கிறதே தெரியாத அவ்வளோ அழகாக ப்ரீமியமாக ஸ்டிச் பண்ணி ஃபுல்லி அயனிங் பண்ண நைட்டிஸ், ஓகேங்களாயா? செம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன். இது பார்த்தீங்கன்னா வித்து 7 இன்ச்சஸ் ஜிப்பு. தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணலாம். அழகான பாட் நெக்கில் வரக்கூடிய கலெக்ஷன். உருவம் எதுவுமே கிடையாது. உருவம் இல்லாத பியோர் ரஜ்வாடி காட்டன். தாராளமாக மிஷின் வாஷும் போடலாம், ஊற வச்சும் துவைக்கலாம், ஓகேங்களாயா? செம சூப்பரான கலர்ஃபுல்லான நைட்டிஸ் ஃபார் சம்மர், ஓகேங்களாயா? நீங்கள் எங்கேயுமே பை பண்ண முடியாத ரேட்டு. சூப்பரான பீட்ஸ் ஒர்க் அண்டு ஸ்டோன் ஒர்க்கோட கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா dark brown with green colour. எல்லாமே multiple collections, multiple stocks available இருக்குது. கிட்டத்தட்ட 30 பீசஸ் அபோவ் வந்து இந்த வீடியோவில் மட்டும் நம்ம பார்ப்போம். இதுலேயுமே பீட்ஸ் ஒர்க் அண்டு ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருப்போம். With 7 inches zip. Colour எல்லாமே செம்ம சூப்பரான கலர்ஸ், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட் பார்த்துறது வந்து செம்ம சூப்பரான ஹாட் ஸ்டாரில் ஒரு ஃப்ராக் கட் நைட்டி, ஓகேங்களா? With 7 inches zip. So தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான மினி சிப் நைட்டி. செம சூப்பரான ஸ்டோன் ஒர்க்கோட எக்ஸாக்ட் டிசைன் பண்ணியிருப்போம். இதில் எக்ஸ்ட்ரா பீட்ஸ் ஒர்க்கும் நம்ம கொடுத்துருப்போம். ரொம்ப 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 அழகாக இருக்கும். Single piece just 250 rupees. Minimum three எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Showroom piece 350 ரூபாய்க்கு குறைஞ்சி ஒரு ரூபா குறைஞ்சி நீங்கள் வாங்க முடியாத கலெக்ஷன் தான். அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன் நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் கொடுக்குறோம். செம சூப்பரான யூனிக் டிசைன்ஸ். நார்மல் நைட்டிக்கே உங்களுக்கு 250, 300 above வரக்கூடியதில் உங்களுக்கு இவ்வளோ ஒர்க்கோட நம்ம கொண்டு வந்திருக்கோம். செம சூப்பரான லான்ச்சு வித் 7 இன்ச்சஸ் இப்போ. ஸோ தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் கலெக்ஷன் வந்து. ஃபோர் நைட்டிஸ் வந்து 999 ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? நாலு நைட்டி 1000 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். மினிமம் த்ரீ எடுத்தாலும் 750 ரூபாய் free shipping all over India எடுத்துக்கலாம், ஓகேங்களாடா?
1000 ருபீஸ்க்கு 4 நைட்டி வாங்குறீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த நைட்டியோட ஒரு நைட்டியோட ப்ரைஸே மினிமம் 200-350 இருக்கும். ஓகேங்களாடா? அந்த நைட்டிஸ் தான் நம்ம 4 நைட்டி 1000 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? மல்டிபிள் கலெக்ஷன்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப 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 யூனிக்காக ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலரை அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுறச்சே உங்களுக்கு நீங்கள் கேட்ட கலரை எக்ஸாக்டாக வாங்கிக்க முடியும். ஓகேங்களாடா? இது எல்லாமே ஹாட் ஸ்டாரில் உள்ள கலெக்ஷன் தான். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். கலர்ஸ் எதுவுமே ரிப்பீட் ஆகாது. ரொம்ப நியூ ட்ரெண்டி கலர்ஸ் தான். மற்ற நைட்டியில் நம்ம கொடுக்காத ஷேட்ஸ் தான் இதில் எடுத்துகிட்டு வருவோம். அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட் பார்த்தோம்னா நல்ல ஒரு green with yellow with brown colour. இதுலேயுமே உங்களுக்கு பட்டர்ஃப்ளை அண்ட் பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருப்போம். ஓகேங்களாயா? செம சூப்பரான குட்டி குட்டி பீட்ஸும் வச்சு நீட்டாக அரேஞ்ச் பண்ணிப்போம். உங்களுக்கு வீடியோவில் கிளியராக இருக்குங்கிறீங்க. நேரில் பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஸ் இதை விட பிரைட் கலர்ஸாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகான பீட்ஸ் ஒர்க்கோட வித் 7 இன்ச்சஸ் சிப்போட கவர் பண்ணியிருப்போம். எல்லாமே நெக் எல்லாமே பைப்பின் உருட்டி தச்சு தான் கொடுத்துருக்கோண்டா. ஸோ வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் இஷ்யூஸ் வராது. இவ்வளோ மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் வித் ஜிப்போட இவ்வளோ ஒர்க்கோட உங்களுக்கு எங்கேயுமே நீங்கள் பை பண்ணிக்க முடியாது. ப்ரீமியம் ரஜ்வாடி 300 அபோவ் ஜிஎஸ்எம்ல உள்ள காட்டன் நைட்டிஸ் எல்லாமே multiple colours, multiple stock available இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது வந்து ஹாட் ஸ்டார் மாடல். ஓகேங்களா? செம சூப்பரான ஹாட் ஸ்டார். இதுக்கப்புறம் பார்க்க போகிறது எல்லாமே கவுன் நைட்டி. ஓகேங்களா? செம சூப்பரான கவுன் நைட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு சேம் 250. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. இதில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது கவுன் நைட்டியில் ஃபுல்லி ஓவர்லாக்டு. ஓகேங்களாடா? கம்ப்ளீட் ஓவர்லாக் பண்ணியிருப்போம். செஸ்ட் சைஸ் 46 இன்ச்சஸும் ஹைட் 56 இன்ச்சஸும் இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லி ஓவர்லாக் எண்ட் டு எண்ட்னா உங்களுக்கு ஸ்லீவு பாடி ஃபுல்லாமே இது பண்ணியிருப்போம். ப்ளஸ் கவுனில் நம்மளோட பெரிய அட்வான்டேஜ் வந்து அட்ஜஸ்டபிள் ரோப் இருக்குது. Complete puff sleeve, sorry complete உங்களுக்கு ஃப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். சில நைட்டிஸில் வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் ஃப்ளீட் வரும். இதில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ளீட்ஸ் வரும். சிங்கிள் பீஸோட ரேட்டு 250. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. 7 inches zip, adjustable rope எல்லா நைட்டிலையுமே வரும். உங்களுக்கு இதுலேயே ப்ரீமியமாக நம்ம நீட்டாக பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம். Gown model overlock and side pocket ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். சைட் பாக்கெட்டோட வரக்கூடியதா. மொபைல் பாக்கெட் வந்து சைடில் வரக்கூடியது. சிங்கிள் பீஸ் வந்து 250 ரூபா. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். அது வித் ஓவர்லாக்கு. ரஜ்வாடி மெட்டீரியல். ஓகேங்களா? ரஜ்வாடி காட்டன், பியூர் காட்டன், கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது. கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான கலர்ஸு. நான் back pose and front pose ரெண்டுமே காட்டுறேன். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் புக் பண்ணுறதுக்கு. ஓகேங்களாடா? கீழே வந்து இதோட பார்டர் ஒர்க்குமே நம்ம கொடுத்துருப்போம். மேலே என்ன கலர் ஃபினிஷிங் கொடுத்துருக்கோமோ சேம் கலரில் கீழேயுமே வரும். ரொம்ப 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 அழகான கலர்ஸு, ரொம்ப அழகான காம்பினேஷன்ஸில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? நான் ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். ஓகேங்களா? இல்லை ஃபுல் வியூ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? செம்ம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபரு, மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ரிப்பீட்டடாக என்ன கலர் தேவைப்படுது, ரீசெல்லராக இருக்கீங்கன்னா கஸ்டமர் எதை ரொம்ப டிமாண்ட் பண்ணுறாங்க, சிஸ்டர் இது நம்மகிட்ட கம்மியாக வருது பட் எங்களுக்கு கலெக்ஷன் பத்தலைன்றவங்க தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம அதை ரொம்ப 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 அதிகமாக ரீஸ்டாக் பண்ணி கொடுக்கலாம். அட்ஜஸ்டபிள் ரோப்போட வரக்கூடியது பியோர் ரஜ்வாடி காட்டன் 300 அபோவ் ஜிஎஸ்எம்ல இருக்கக்கூடிய சிங்கிள் பீஸ் 250. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். செம சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி கலர்ஃபுல்லான நைட்டிஸ், ஓகேங்களா? வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். மினிமம் 20க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா தாராளமாக நம்ம 20லேருந்து 50, 100 எத்தனை எடுத்தாலுமே நம்ம மெட்டூர் லாரி சர்வீஸில் போட்டுருவோம். மொதல் நாள் நைட்டு போடுறோம்னா மறுநாள் காலையில் உங்களை ரீச் ஆயிரும். பார்சல் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்காகவே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். செம்ம சூப்பரான ஆஃபரு. நீங்கள் வந்து எங்கே இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற சிஸ்டர் எனக்கு லாரியில் போய் எடுக்க முடியாதுன்றவங்க தாராளமாக எஸ்டி கொரியரில் வாங்கிக்கலாம். எஸ்டி கொரியரில் போடுறச்சே அட்டையும் கவரும் வைக்க மாட்டோம். இதுவே மெட்டூர் லாரியில் மொத்தமாக ஹோல்சேல் எடுக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு அட்டையும் வச்சு பேக்கிங்கும் பண்ணி நீட்டாக ப்ராப்பராக கொண்டு வந்து தருவோம், ஓகேங்களாடா? ஸோ சேல்ஸ் பண்ணுறவங்க நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்க வேண்டாம். ஜஸ்ட்டு ஃப்ரீ ஷிப்பிங்கில் சூப்பரான நைட்டி உங்கள் வீடு தேடி வரும், ஓகேங்களாடா? 20லேருந்து 20 20 நைட்டி, அதுவும் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸு டிஃப்ரெண்ட் சைஸஸில் நீங்கள் தாராளமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம உங்கள் கூட இருப்போம், ஓகேங்களா? செம சூப்பரான கலெக்ஷன்ஸ், ப்ரீமியமான காட்டனில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சிஸ்டர் எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இப்போ தான் ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ப்ளஸ் வந்து எப்படி நான் லான்ச் பண்ணணும்னு எனக்கு தெரியல. தாராளமாக நைட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்மகிட்ட இன்னர் வியர் இன்ஸ்கர்ட் முத கொண்டு நம்மகிட்ட ஹோல்சேலில் கிடைக்கும். அதுவும் கூட சேர்த்து நீங்கள் வச்சு ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணி ஒரு லிமிட்டுக்கு வரலாம். சாரீஸுமே நம்மளுக்கு மேனுஃபேக்சரிங் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். செம்ம சூப்பரான ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம். சாரீஸ் ஆல்சோ ஹோல்சேலில் இருக்கிறவங்க பிஸ்னஸ் பண்ணுறவங்க வேணும்னா கண்டிப்பாக நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம்டா. ஸோ அதுவும் கூட நீங்கள் சேர்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களாயா? எல்லாமே உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் ப்ரைஸில் தான் கொடுப்போம். அதிலே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி மினிமம் 25லேருந்து எடுக்கிறீங்கன்னா தாராளமாக டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ மறக்காமல் நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேங்களாடா? பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கவங்களும் நீங்கள் பண்ணலாம். இந்த ரேட்டுமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டாக தாராளமாக இதை வச்சே நீங்கள் ரீசேல் பண்ணிக்கிட்ட தான் செய்யலாம். செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான், ஓகேங்களா? டபுள் டபுள் கலரில் அவ்வளோ ப்ரீமியமான குவாலிட்டியில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த நைட்டிஸ் எல்லாமே கண்டிப்பாக 350 அபோவில் தான் விற்கும். 350 குறைஞ்சி நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாத நைட்டி, ஷோரூம் பீஸ், ஓகேங்களாடா? டேக்கோட வரக்கூடிய ஷோரூம் பீஸ். இவ்வளோ ப்ரீமியமான நைட்டிஸ் பை பண்ணிக்கவே முடியாது. நீங்கள் ஷாப் போனாலுமே உங்கள் ஊர் லோக்கல் எடுத்தாலும் நம்மளோட ப்ரைஸ்க்கு நீங்கள் எடுக்க முடியாது, ஓகேங்களாடா? செம சூப்பரான collection, dark green with maroon, ஓகேங்களா? It's like orange colour. Gown நைட்டியில் மட்டும் இந்த ஷேட்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. வித் அட்ஜஸ்டபிள் ரோப்போடு இருக்கும், ஓகேங்களாடா? Fully overlock with adjustable rope. செம சூப்பரான கலெக்ஷன்ஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ப்ரீமியமான குவாலிட்டி, மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களாடா? சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியம் காட்டன். இன்னைக்கு பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காம தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.